Ennathu coffee kuda ஊருகா வைச்சி thinuka bro, coffee kuda ஊருகா வைச்சி thinuka bro. பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா காப்பி எடுத்து கொஞ்சம் அப்படியே ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அடுப்பில் தூக்கி வச்சுருவோம். அப்படியே கொஞ்சோண்டு தூளை கொஞ்சம் தட்டி விட்ருவோம். தூளை கொஞ்சம் தட்டி விட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சீனி எடுத்து போட்டுருவோம். 2 ஸ்பூன் சீனி, 2.5 ஸ்பூன் சீனிக்கிட்ட போட்டாச்சு பாருங்கள். அப்படியே 2.5 ஸ்பூனு போட்ட பிறகு அப்படியே அழகாக கொதிச்சுட்டு பாருங்களேன். இதுக்கப்புறம் நம்ம டாஸ்க்குக்கு காபி ரெடி. இனி அதுக்கப்புறம் என்னதுன்னா அப்படியே ஊறுகாய் மட்டும் வாங்கணும். அது மாயஜாலம் நான் பண்ணுறேன், நீங்களே பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கப்பில் அப்படியே அழகா ஊற்றி விட்ருவோம் காப்பியை. சரி, காப்பி ஊற்றியாச்சு. இனி நம்ம ஒரு மேஜிக் பண்ணணும்ல, ஊறுகாயிலே நமக்கு ஒரு மேஜிக் மட்டும் பண்ணி விட்ருவோம். என்ன பாருங்க magic. Oh cream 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 cream. என்ன பாருங்களேன், ஊறுகாய் வந்துட்டு மேஜிக் பண்ணதுல. உங்களுக்கு இந்த மாதிரி மேஜிக் தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க.
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு.
உங்களுக்காண்டி இது பண்ணுறேன்,
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
யாரும் ட்ரை பண்ணிடாங்க, உங்களுக்காண்டியே நான் பண்ணுறேன்.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் டாஸ்க்கை முடிச்சாச்சு. இனி அடுத்த டாஸ்க்கை கமெண்ட்ல சொல்லுங்கள், அதையும் முடிச்சிருவோம். வரட்டா?